வணக்கம், அனைவருக்கும் வரவேற்பு. இன்று நாம் பேசப்போவது ஒரு முக்கியமான பொருளைப் பற்றி, மைனஸ் கண்புரை அல்லது கேட்ராக்ட். வயதானவர்களுக்கு இது மிகவும் பொதுவான ஒரு கண்ணோயாகும். ஆனால் சரியான வாழ்க்கை முறை மற்றும் சில கவனிப்புகளால் கண்புரையை தடுக்கவும் ஆரம்ப நிலையிலேயே அதை கட்டுப்படுத்தவும் நம்மால் முடியும். இந்த வீடியோவில் கண்புரை வராமல் தடுப்பது மற்றும் வந்தாலும் அதை ஆரம்ப கட்டத்தில் எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதை ஒன்றாக கற்றுக்கொள்வோம். கண்புரை என்றால் என்ன? கண்புரை என்பது நமது கண்ணின் லென்ஸை பாதிக்கும் ஒரு நிலை. இந்த லென்ஸ் மங்கலாகவோ அல்லது மேகமூட்டமாகவோ மாறும்போது பார்வை மங்குகிறது. வயதாகும்போது இந்த லென்ஸின் வெளிப்படைத்தன்மை குறைந்து கண்புரை உருவாகிறது. ஆனால் 30 விழுக்காடு புரைகள் மரபணு காரணங்களால் வருபவை என்றால் 70 விழுக்காடு புரைகள் நமது வாழ்க்கை முறையால் ஏற்படுகின்றன. எனவே நமது அன்றாட பழக்கங்களில் சில மாற்றங்களை செய்தால் கண்புரையை ஒரு அளவு தடுக்க முடியும். கண்புரையின் முக்கிய காரணங்கள் மூன்று முக்கிய காரணங்கள் உள்ளன. கிளைகேஷன் மைனஸ், இது சர்க்கரை மற்றும் கொழுப்பு புரதத்துடன் இணைந்து லென்ஸை பாதிக்கும் ஒரு செயல்முறை. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகளுக்கு இதற்கான வாய்ப்பு 70 விழுக்காடு அதிகம். ஆக்சிஜனேற்றம் மைனஸ், உடலில் உருவாகும் ஃப்ரீ ரேடிக்கல்கள் லென்ஸை சேதப்படுத்துகின்றன. கால்சியம் படிவு மைனஸ், மன அழுத்தத்தால் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் கால்சியத்தை லென்ஸில் படிய வைக்கின்றன. கண்புரையை தடுக்க என்ன செய்யலாம்? உணவு முறையில் கவனம். காய்கறிகள், குறிப்பாக பச்சை இலை காய்கறிகளை அதிகம் சாப்பிடுங்கள். இவற்றை சாலடாக பச்சையாக உண்பது சிறந்தது. காரணம், இலை காய்கறிகளில் லூடின் மற்றும் ஜாக்சாந்தின் உள்ளன. இவை கண்ணின் ஆரோக்கியத்துக்கு மிக அவசியம். முட்டையின் மஞ்சள் கருவும் இதே பயனை தரும். தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது கண்ணுக்கு நல்லது. சர்க்கரை உணவுகளை குறைக்கவும். இனிப்பு பலகாரங்கள், மாவுச்சத்து அதிகமுள்ள உணவுகளை கட்டுப்படுத்துங்கள். நீரிழிவு நோயாளிகள் இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இடைவிடாத உண்ணாமை, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். உண்ணாமை உடலில் உள்ள நச்சுகளை அகற்றவும் லென்ஸின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். உதாரணமாக 16 மணி நேர உண்ணாமையும் 8 மணி நேர உணவு நேரமும் என்ற முறையை பின்பற்றலாம். மன அழுத்தத்தை குறைக்கவும். மன அழுத்தம் கார்டிசோல் என்ற ஹார்மோனின் அளவை அதிகரிக்கிறது. இது கால்சியம் படிவதற்கு காரணமாகிறது. தியானம், யோகா அல்லது எளிய உடற்பயிற்சிகள் இதற்கு உதவும். எளிய வீட்டு மருந்து மைனஸ் எலுமிச்சை தேநீர். தினமும் காலையில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் அரை எலுமிச்சை பழச்சாறு பிழிந்து 2 டீஸ்பூன் தேன் சேர்த்து குடியுங்கள். இது உடலின் ஆல்கலைன் நிலையை சீராக்கி கால்சியம் படிவதை தடுக்க உதவும். கூடுதலாக வைட்டமின் சி, வைட்டமின் இ அதிகமுள்ள உணவுகளை உண்ணுங்கள். சிட்ரஸ் பழங்கள், பாதாம், விதைகள் இவற்றுக்கு நல்ல ஆதாரங்கள். புகைப்பிடித்தல், மது அருந்துதல், தேவையற்ற ஸ்டீராய்டு பயன்பாடு ஆகியவற்றை தவிர்க்கவும். இவை கண்புரை வாய்ப்பை அதிகரிக்கும். மைக்ரோவேவ் அவன்களை பயன்படுத்தும்போது கவனமாக இருங்கள். இவற்றிலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு கண்ணின் புரதங்களை பாதிக்கலாம். ஆரம்ப கட்டத்தில் கண்புரை கண்டறியப்பட்டால் அறுவை சிகிச்சை இல்லாமல் இந்த வாழ்க்கை முறை மாற்றங்களால் அதை மேம்படுத்த முடியும்.
ஆனால் பார்வையில் பெரிய மாற்றங்கள் தெரிந்தால் கண் மருத்துவரை அணுக மறக்காதீர்கள். ஆரம்ப கட்ட சிகிச்சை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முடிவாக, நமது கண்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை. சிறிய கவனிப்புகளால் அவற்றை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். இந்த டிப்ஸை தினமும் பின்பற்றுங்கள். நல்ல உணவு உண்ணுங்கள், மன அழுத்தத்தை குறைக்கவும், உண்ணாமையை முயற்சிக்கவும். இவை உங்கள் கண்களை கண்புரையிலிருந்து பாதுகாக்கும். நன்றி. அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம் வாழ்த்துகிறேன். இதுபோன்ற மேலும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்தவும். மீண்டும் சந்திப்போம். பாதுகாப்பாக இருங்கள்.